மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா வந்து எப்படி தான் வந்து பிளானை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இவங்க லாஸ்ட்டில் வந்து இவங்களுக்கே வந்து ஆபத்தாக வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது வந்து மல்லியை வந்து கஷ்டப்படுத்தணும், மல்லிக்கிட்ட இருந்து அந்த தாலியை வாங்கணும், இந்த தாலி இருக்கிறதுனால தானே இவ இவ்வளோ திமிராக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் விஜயை கைக்குள்ளே போட்டுன்னு விஜய் எப்போ பாரு மல்லி மல்லின்னு மல்லி பின்னாடியே சுற்றிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இவங்க ஏன் இப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க? ஒரு கா அதாவது வந்து நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா வந்து தாலியும் முக்கியம்தான். அதையும் தாண்டி மல்லியோட மனசு தான் வந்து விஜய்க்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது புரியாமல் தாலி கட்டிட்டதுனால தான் வந்து விஜய் வந்து மல்லி பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது. மல்லி வந்து விஜய்க்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால தான் வந்து விஜய் வந்து எப்போவுமே மல்லி மல்லின்னு சுற்றிட்டு இருக்காரே தவிர அந்த தாலி இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் கிடையாது. அப்படி பார்த்தாங்கன்னா உங்களுக்கும் தான் தாலி கட்டியிருக்காங்க, நீங்களும் தான் வந்திருக்கீங்க, இப்போ அது வந்து இறந்து போயிட்டு திரும்ப வந்திருக்கீங்க அப்படின்னும் போது உங்கள் மேலேயும் தான் பாசமாக இருக்காரு. ஆனால் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் இல்லாதப்போ அவங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படும் போது மல்லி வந்து அதை கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நல்லா போயிட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் தான் வந்து சென்ட்ரலில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்க. அது புரிஞ்சிக்காமல் வந்து இவ தாலி கட்டிகிட்டு இருக்கிறதுனால தான் இவ இவ்வளோ திமிரா நடந்துக்கிறாய், விஜய் எப்போ பாரு வந்து மல்லி பின்னாடியே சுற்றிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்பாவும் வந்து என்னை கண்டுக்கவே மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்துக்கும் இந்த தாலி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா வந்து தப்பாக புரிஞ்சுட்டு இவகிட்ட இருந்து இந்த தாலியை எப்படியாச்சும் வாங்கணும் அப்படின்றதுக்காக மல்லிக்கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஒரு ஒரு பொருளாக கேட்டுட்ருக்கான். மல்லி அதை கொடு, மல்லி இதை கொடு, மல்லி உன் பொட்டு நல்லாயிருக்கு அதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்ருக்கான். மல்லியும் வந்து கேட்குறதெல்லாம் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து ரேணுகா வந்து மல்லி தாலி கூட நல்லாயிருக்கு தாலியை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மல்லியால் அது வந்து கொடுக்க முடியாது அப்படின்றது நம்மளால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். மல்லி வந்து கொடுக்கல அப்படின்ற போது தாலியை வந்து இவங்க வந்து வலுக்கட்டாயமாக எடுக்கிறதுக்காக வந்து போய் பிடிச்சிட்டு இருக்காங்க. மல்லியும் வந்து அதை தடுக்கிறதுக்காக இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் இழுக்க, ரேணுகா ஒரு பக்கம் இழுக்கிறாங்க. கையை உதறி விடவும் மல்லி வந்து ரேணுகா வந்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. அதாவது வந்து இது எந்த இடத்துல நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் நடந்துட்டுருக்கிறதுனால கை உதறி விடவும் இவ ரேணுகா வந்து ஸ்லிப்பாகி வந்து ஸ்டெப்ஸ்லலாம் ஸ்லிப்பாகி வந்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. விழுந்ததுமே வந்து தலையில் பலமாக அடிபட்டது மட்டும் இல்லாமல் மயங்கி அப்படியே விழுந்துடுறாங்க. திரும்ப எழவே இல்லை. இப்படி ரத்தம் வந்து இப்படி கிடக்கிறத பார்த்துட்டு வந்து மல்லிகை ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. என்ன இவ இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்து வந்திருக்கு. ஏன்னா வந்து யாருக்கு என்ன பதில் சொல்கிறது, என்ன ரீசனை சொல்கிறதுன்னு தெரியல. அப்படியே இருந்தாலையும் வந்து அடிபட்டது வந்து மல்லியால் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வந்து கெட்டவங்களாவே இருந்தாலும் ஒரு ஆபத்து, ஒரு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது மல்லியால் வந்து தாங்கவே முடியாது. அதனால் வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. ஆனால் இதில் வந்து மல்லிக்கு என்ன இன்றைக்கி எல்லாமே வந்து கெட்ட விஷயமா நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ இப்படி வந்து ஒரு பக்கம் விழுந்து அடிபட்டு கிடக்குற, அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து ரேணுகாவும் சாரி ரன் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து நின்றுட்டு பார்த்துட்ருக்காங்க. இப்படியா வந்து போதாத காலம் வந்து இப்படியா வந்து மல்லி மாட்டணும். நேற்றெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக இன்றைக்கி வந்து என்ன மல்லிக்கு ஒரே கஷ்டங்களாக வந்து வந்து விழுந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இதை பார்த்துட்டு, என்னடி நீ இப்படி பண்ணிட்ட, நீ வேணும்னு தானே தள்ளி விட்ட, நீ இந்த விஷயத்தை வச்சு நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து மல்லி வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. மல்லியும் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் வந்து பயந்துட்டு கிடக்குறாங்க. ஏன்னா வந்து ராஜேஸ்வரி என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஒரு ரீசனை வச்சுட்டு இருக்குது. கதிரேசன் கிட்ட பேசி மல்லியை வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் கிட்ட வந்து போட்டு கொடுத்துட்டு விஜயும் மல்லியும் சேர்ந்து வந்து வெளியே தள்ளுவாங்களா, இல்லை வந்து விஜய் மொத்தமாக வந்து அவங்க பக்கம் திருப்பிக்கின்னு மல்லியை வந்து ஆப்போசிட்டாக திருப்பி விட்டுருவாங்களா, இந்த மாதிரி வந்து பல கோணத்தில் வந்து நம்மளை வந்து யோசிக்க வைக்குது. ஏன்னா ராஜேஸ்வரிக்கு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பெனிஃபிட் இருக்குது. எல்லா இடத்துலையுமே தனக்கு வேலை ஆகணும் அப்படின்னா எந்த இதில் வேணாலும் வந்து பண்ணுவாங்க. இப்படியும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். இல்லை வந்து மல்லியை வந்து இந்த இந்த ஒரு சான்ஸை விட்டால் மல்லி வந்து திரும்ப கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் வந்து கேஸ் பண்ணிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதெல்லாம் போதாத குறைக்கு கதிரேசன் வேறு இருக்கார். கதிரேசனுக்கு தான் பொண்ணுக்கு ஒன்றுன்னா வந்து ஐயோ எம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு. இப்போல்லாம் வந்து இப்போ ரேணுகாக்கு இப்படி ஆயிடுச்சு, அதுவும் வந்து மல்லியால் வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து புரிஞ்சுப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரிய, அது வந்து எதிர்ச்சியாக நடந்த ஒரு சம்பா அசம்பாவிதம். அதை வந்து எப்படி வந்து இவங்க ஏற்றுக்க போகிறாங்க, அதை வந்து விளக்கறதுக்கான டைமு கூட வந்து மல்லிக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அப்படி வந்து கிடந்து க உழு விழுந்து கிடக்குறாங்க நம்ம ரேணுகா இருந்துட்டு. அப்படி இருக்கிற போது அங்கே பேசுகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆல்ரெடி வந்து நிஷாவே வந்து சொல்லிகிட்ருக்காங்க, இந்த மல்லி வந்து அக்காவை வந்து அனுப்பிட்டு வந்து தான் இடத்துல வந்து இருக்கணும், அதாவது வந்து அக்கா வந்து அவள் லைஃபுக்கு டிஸ்டர்பாக இருக்கிறா, அக்காவை போட்டு தள்ளணும்னு வந்து இவ பார்த்துட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே இப்போ மல்லியாலே வந்து ரேணுகாவுக்கு அடிபட்டுருச்சு. இப்போ இதுதாண்டா சாக்கு, இதுக்கப்புறம் வந்து க விட்டால் மல்லியை வந்து தப்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த ரீசனை வந்து திரும்பவும் வந்து நிஷா வந்து எடுக்க போகிறாங்க. அக்காவை வந்து கொலை பண்ணுறதுக்கு பார்க்குறா, ஏன்னா வந்து அவள் லைஃபுக்கு வந்து ஆபத்தாயிடும், மாமா வந்து அக்கா கூட தான் சேர்ந்து வாழ்கிறா அப்படின்னு ஒரு நிலமை வந்துட்டால் மல்லியோட நிலமை என்ன ஆகும், அதனால தான் வந்து அக்காவை இவ பிளான் பண்ணி கொன்னுட்டா, இதுக்கு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன் மல்லியை நம்பாதீங்க மல்லியை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து திரும்பவும் வந்து நிஷா வந்து இப்படி மல்லிக்கு எதிராக வந்து எல்லாத்தையும் வந்து பேச போகிறாங்க. கதிரேசன் வந்து இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா வந்து ரேணுகாவை நல்லா பார்த்துக்கிறாங்க, போகிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து விஜய் கூடயே சேர்ந்து ஒரே வீட்டில் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அவங்கள குறை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் கதிரேசன் இவ்வளோ நாளாக சைலண்ட்டாக இருந்தார். ஆனால் இப்போ வந்து தம் பொண்ணு வந்து இப்படி கிடக்கிறத பார்த்தா கதிரேசன் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் மல்லியை நம்ப மாட்டாங்க. யார் என்ன நினச்சாலும் விஜய் வந்து இதை புரிஞ்சுப்பாரா இல்லையா அப்படின்றது தான் மல்லியோட ப்ராப்ளம். யார் எப்படி பேசினாலும் யார் என்ன புரிஞ்சுக்கினாலும் பரவாயில்லை, ஆனால் விஜய் வந்து தப்பாக நினச்சிருவாரோ, விஜய்க்கு வந்து இந்த நம்ம தான் வந்து வேணும்னு தள்ளி விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் புரிஞ்சுக்கிட்டான். அது ஒன்று மட்டும்தான் வந்து மல்லியை வந்து காயப்படுத்தும், மல்லியை வந்து அமைதிப்படுத்தும். மல்லி வந்து ரொம்ப யோசிக்கிறதும் அதாவது வந்து யார் என்ன நினச்சாலே பரவாயில்ல, என் தன்னோட வீட்டுக்காரர் மட்டும் எதுவும் நினச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து மல்லிக்கு ம விஜய் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு வந்து தெரியணும். ஆனால் வந்து விஜய் எப்படி எடுத்துப்பார் அப்படின்றது தான் நமக்கு ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் இருந்ததை விட இன்றைக்கி வந்து ரேணுகா இப்படி இருக்கிறத பார்த்தா நமக்கே ஒரு செகண்ட் வந்து இவ வேணும்னு பண்ணாலா இல்லை எப்படி பண்ணாலோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அடிப்பட்டவங்கள தான் வந்து எல்லாருமே போய் பார்ப்பாங்க. அப்படி தான் வந்து இப்போயும் நடந்துகிட்ருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுவாரா, விஜய் ரேணுகாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.